வணக்கம், 8 நம்பர் தலைவர் பேசுகிறேன். விக்கிரவாண்டி தேர்தலில் வேணாம், எலெக்ஷனை புறக்கணிங்க, எல்லாரும் அதே திமுகவுக்கே கொடுத்துட்டு போங்க அப்படின்னு நான் சொன்னேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அதில் ஜெயிச்சாலும் ஸ்டாலின் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, நீங்கள் தோத்தாலும் இதில் உந்த லாபமே கிடைக்க போகிறதில்ல. ஏன்னா ஆட்சி கவுராது, ஆட்சிக்கு மெஜாரிட்டிக்கு மேலே அவருக்கு மெஜாரிட்டி இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு எம்எல்ஏ செத்து போனாருங்கிறதுக்காக நீங்கள் அதை நிரூபிக்க நூற்றுக்கணக்கான கோடி செலவழிக்க வேண்டியிருக்கு. இதுக்கு எதிர்கட்சியெல்லாம் தேவையில்லாமல் நாளையும் பொழுதை வெட்டியாக்கி இது வேணாம், அவங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். எலெக்ஷனே வேணாம் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனால் எந்த கட்சியும் யார் கோரிக்கையே வைக்கல. ராமதாஸ் பேசினாரு, கோரிக்கை வைக்கல. இந்த நேரத்தில் நாங்கள் நிற்க மாட்டோம், வேணாம், இடைத்தேர்தலே வேணாம், நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டு போயிடும், பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க, மக்கள் மனநிலையை கெடுத்து போடுவாங்க அப்படின்னு சொல்ல சொன்னேன் நான். ஆனால் அது வரைக்கும் அவங்க சொல்லலை. எலெக்ஷன் அறிவிச்ச உடனே தாறுமாறாக கோமணம் கட்டிக்கிட்டு நின்றுட்டாங்க. நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் ஜெயிப்போம்னு தாறுமாறாக ஜெயிச்சாங்க. நான் சொன்னேன், ஜெயிக்க முடியாதியா, ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், அவங்க ஓட்டுக்கு 5000 10,000 கொடுப்பாங்கயா, நீ அப்படி ஜெயிக்கும் இல்லை, தேர்தல் கமிஷனுங்க நான் நடவடிக்கை எடுத்திருக்கோம், மோதிரம் கொடுக்குறாங்க, லட்டு கொடுக்குறாங்க, அடைச்சி வச்சுக்கிட்டு சம்பளம் கொடுக்குறாங்க, 10,000 கொடுக்குறேன், 5,000 கொடுக்குறேன் அப்படின்னு கம்ப்ளைண்ட் நீங்கள் போய் பண்ணீங்க. இதுக்கு தானே நான் வேணாம், நீ நான் இங்கிலீஷ்லையா சொன்னேன், உருதுல சொன்னேன், தமிழில் தானே சொன்னேன், வேணாமையா காது கொடுக்கறதே செய்வேன், நீங்கள் நிற்காதீங்க, தேர்தல் கமிஷனுக்கு வச்சுக்கிறட்டுமையா அவங்களே ஒரு சீட்டை அப்படின்னு சொன்ன இல்லையா? திருப்பி திருப்பி தேர்தலில் நிற்க வேண்டியது, அவன் காசு கொடுக்குறேன்னு தேர்தல் கமிஷன் சொல்ல வேண்டியது. நீங்க அதானே செஞ்சு எடப்பாடி அதானே அடைச்சி வச்சு செஞ்சாரு போன இடைத்தேர்தலில். நீங்க ஆட்சியில் இருக்கும்போது அதானே திமுக சொன்னி நிப்பாட்டிங்க, வித்ரா பண்ணுங்கய்யா, இடைத்தேர்தலில் வச்சுக்கிறட்டுமையா அப்படின்னு தான் நான் சொன்னேன். அது நீ கேட்கல. கடைசியில் இப்போ தோத்து போயிட்டிய, அதான் பாதாள தோத்து போயிட்டிய. திமுக 1,17,000 ஓட்டான், பாட்டாளி மக்கள் கட்சி 56 ஓட்டு, சீமா நாக்கு தள்ள முக்கி முக்கி கத்தி 10,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. இப்போ அபிநயா வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க நேற்று, தோத்தவொடனே ஏன் தோத்தோம் அப்படின்னு. ஒரு பகுதியில் கஞ்சா சப்பளை ஒன்றாகலாம், இன்னொரு பகுதியில் பிராந்தி சப்பளை ஒன்றாகலாம், இன்னொரு பகுதியில் பணம் சப்பளை ஒன்றாகலாம், இன்னொரு பகுதியில் குடம் சப்பளை ஒன்றாகலாம். அவங்க சொல்ற அபிநயா சொல்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுவேன்னு ஏற்கனவே தெரிஞ்சுதானே இந்த எலெக்ஷனில். நான் தெரியாம இதே இந்த அறிவு ஏன் முதலே சொல்லலை, இந்த அறிவு ஏன் முதல்ல நான் முதலே சொன்ன இல்லையா, அதெல்லாம் நடக்கும்னு சொன்ன இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இது காலம் முழுக்க நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. எப்படி அதே காரணம், நாங்கள் நிற்க மாட்டோம், இடைத்தேர்தல் நிற்க மாட்டோம், குடம் கொடுப்பேன், பானை கொடுப்பேன், 10,000 கொடுப்பேன், 5,000 கொடுப்பேன், மூக்குத்தி கொடுப்பேன், வாட்ச் கொடுப்பேன், தாலி கொடுப்பேன், சேலை கொடுப்பேன் அப்படின்னு நான் சொன்ன இல்லையா? சொன்னல. அப்புறம் உனக்கு தெரியும்ல, அப்புறம் இந்த தேர்தலில் இப்போ குத்துதே கூட சொல்லி தோத்தா ஒரு பேச்சு, ஜெயிச்சா ஒரு பேச்சா, நீ எப்படி ஜெயிப்ப? இது என்ன? இதுக்கு தான் நான் முதலே சொன்னேன். இது இப்போ அவங்க அதாக்கு இதாக்கு சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறேன், தேர்தல் கமிஷன் எப்படி நடவடிக்கை எடுப்பேன், இதெல்லாம் தெரிஞ்சுதானே அவனு தேர்தல் நடத்துறேன். தேர்தல் கமிஷனே இதெல்லாம் கொடுத்துட்டு அவன் அவனும் தேர்தல் நடத்துறேன். நீ எப்படி நாடகம் ஆடுறியா அது மாதிரி அவன் நாடகம் ஆடுறான் உங்களோட சேர்த்து. நீங்க என்ன புத்தனாவா இருக்கியா? எதிர்கட்சிக்காரன் போறான், அவன் புத்தனா ஆக்க பாக்குறிய? நல்லா நடத்திக்கிட்டு இருக்கவன மேயிற மாடு நக்கிற மாடு மிஷின்லயே கோளாறு சொல்றவங்க நீங்க. அவன் தேர்தல் உருப்படியே தான் நடத்தினேன், மிஷின் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை. இப்ப கடைசியில் என்ன, தேர்தல் கமிஷன் தடுக்கல. வீடு வீடா போய் பணம் வாங்கிட்டு வந்தா தேர்தல் கமிஷன் வீட்டு வீட்டுக்கு ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு போலீஸா போட முடியும்? நான் பொதுமக்களா போய் ரூபா வாங்குறேன், பொதுமக்களா போய் ரூபா வாங்குவேன்னு நானும் சொன்னேன், நீ உனக்கும் தெரியும். அப்புறம் தேர்தல் அது சொல்லு முதல்ல, பதில சொல்லு முதல்ல. இப்ப என்ன 1000 நோட்டை சொல்ற எல்லாரும் அதாக்கு இதாக்கு எதிர்கட்சிகள் அன்பு பண்ணி பேசுற எதிர்கட்சி ஆளுங்கட்சி பணத்தை இறைச்சிட்டாங்க. 250 கோடி ரூபா கொடுத்து இந்த வெற்றி 250 ரூபா 500 கோடி கூட செலவழிப்பேன். இது தெரிஞ்சதானே அது. இப்ப எதுக்கே அந்த பேச்சு? தோத்துட்டு இல்லையா? நான் தோத்துட்டேன். சுருக்கமா ஒரே பேச்சுல பேச்சு முடிங்க. என்னது என்ன பேச்சு? காசு கொடுத்தேன், நீங்க நீங்க ஜெயிச்சு என்ன சொல்லுவீங்க? சென்னாய் கடத்த வெற்றி.
மக்கள் திமுக வெறுத்துட்டாங்க. அப்ப நீங்க ஒரு கதையை விடுங்க, இதுதான் பணம் கொடுக்குறேன், இது எதுக்கு நமக்கு இந்த வேலை, வெட்டி வேலை, ஒரு மாசம் இந்த வேலையை தேவையா? ஏய், இப்பத்தே கள்ளச்சாராயம் குடிச்சு 100 பேர் செத்து போனாங்க. அதுக்கு ஒரு இரங்கல் தெரிவிக்கிறவமா எல்லா கட்சியும் எலெக்ஷனை விட்டு புறத்தை வேணாம்பியா வித்துட்டா பண்ணுங்க நான் சொன்னேன் இல்லையா? இதை விட்டு போட்டு எலெக்ஷன் வேணா கோமணம் கட்டி போய் நிண்டியல, உங்க கதை என்னாச்சு? இப்ப ஆளுங்கட்சியை குறை சொல்றதே வேலை. இதுக்கு முதலே குறை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய நீ.